இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் மதுரை, புதுக்கோட்டை, சிவகங்கை, திண்டுக்கல், தேனி, இராமநாதபுரம் ஆகிய மாவட்ட விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. நெற்பயிரில் தூர்ப்புழுக்களின் தாக்குதல் பரவலாக தென்படலாம். புதிதாக உருவாகும் இலைகள் சிதைந்து ஓரங்கள் சுருங்கி காணப்படும். இதனை கட்டுப்படுத்த ஒரு ஏக்கருக்கு நாற்பத்தைந்து கிலோ என்ற அளவில் வேப்பம் பிண்ணாக்கினை இட வேண்டும். மேலும் பத்து லிட்டர் தண்ணீருடன் ஐம்பது மில்லி வேப்ப எண்ணெயினை நன்கு கலந்து இலைவழி தெளிப்பாக தெளிக்க வேண்டும். பொதுவாக மருந்து தெளிக்கும் வேலைகளை மழை இல்லாத நாட்களில் மேற்கொள்ளவும். தற்போது தென்னந்தோப்புகளில் காண்டாமிருக வண்டுகளின் நடமாட்டம் பரவலாக காணப்படுகிறது. இதனை கட்டுப்படுத்த வண்டு தாக்கப்பட்டு மடிந்து போன மரங்களை தோப்பிலிருந்து அகற்றி அழித்துவிட வேண்டும். தோப்பை சுத்தமாக வைக்க வேண்டும். கம்போஸ்ட் மற்றும் உரக்குழிகளிலிருந்து காண்டாமிருக வண்டின் முட்டைகள், புழுக்கள், கூட்டுப்புழுக்களை பொறுக்கி அழிக்கவும். கோடை மற்றும் மழைக்காலங்களில் அந்தி நேரங்களில் விளக்கு பொறிகளை தோப்புக்குள் வைத்து வண்டுகளை கவர்ந்து அழிக்கலாம். ரைனோலூர் என்னும் இனக்கவர்ச்சி பொறியினை ஹெக்டருக்கு ஐந்து என்ற வீதத்தில் வைக்கலாம். இருநூற்றி ஐம்பது மில்லி மெட்டாரைசியம் அனிசோபிலே மற்றும் பச்சை சைமஸ் கார்டைன் பூஞ்சை கலவையினை எழுநூற்றி ஐம்பது மில்லி நீர் சேர்த்து எருக்குழியில் தெளிப்பதனால் வண்டுகளின் இளம் புழுக்களை அழிக்கலாம். இரவு நேர வெப்பநிலை மிக குறைந்து காணப்படுவதால் கால்நடைகளை பாதுகாப்பாக கொட்டகைகளில் கட்டி வைக்கவும். கொட்டகையை சுற்றி சாக்கு பைகளை கொண்டு மறைத்து கட்டவும். கால்நடைகளை சூரியன் உதித்து இரண்டு மணி நேரம் கழித்து மேய்ச்சலுக்கு அனுப்ப வேண்டும்.